ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோல ஃப்ரீ லீகல் எய்டுனா என்னன்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோல அந்த ஃப்ரீ லீகல் எய்டை யார் யார் எலிஜிபிள் சொல்லி பார்ப்போம். முதல்ல உங்க மனுவை எங்க கொடுக்கலாம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நேர்லயோ அல்லது 1500க்கு கால் பண்ணியோ அல்லது இந்த வெப்சைட்டை விசிட் பண்ணியோ நீங்க ஃப்ரீ லீகல் எய்டுக்கு மனு கொடுக்கலாம். அதுவே நேர்ல கொடுக்கணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு சில தாலுகாக்கள்ல வட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலயும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு இருக்கும். ஹானரபிள் ஹைகோர்ட்டுக்கு high court legal services committee இருக்கும். ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு Supreme Court legal services committee இருக்கும். இந்த இதுல நீங்க எங்க வேணா நேர்ல போய் மனு கொடுக்கலாம். நீங்க மனு கொடுத்தீங்கன்னா உங்க வழக்கு எங்க இருக்கோ சம்பந்தப்பட்ட நீதிமன்ற ஆள் வரைக்கும் அந்த மனுவை மாற்றம் செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த ஃப்ரீ லீகல் எய்டை யார் யார் ஆக்சஸ் பண்ணலாம்னு சொல்லி செக்ஷன் 12 லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டிஸ் ஆக்ட்ல சொல்லியிருப்பாங்க. அதுல யார் யார் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, எஸ்சி ஆர் எஸ்டி பீப்புள். அதுவே அதர் கம்யூனிட்டிஸா இருந்தாங்கன்னா அவங்களோட ஆனுவல் இன்கம் வந்து 3 லட்சத்துக்கு குறைவாக இருக்கணும். ஒரு விமனா இருக்கலாம், ஆர் சில்ட்ரனா இருக்கலாம், அல்லது பிசிக்கல் சேலஞ்சு பர்சனா இருக்கலாம், அல்லது ஃபேக்டரி லேபர்ஸா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம டிசாஸ்டர்ல பாதிக்கப்பட்டவங்களோ அல்லது சாதி வன்கொடுமை அல்லது இன வன்முறையில பாதிக்கப்பட்டவங்களோ அல்லது கஸ்டடியில இருக்கக்கூடிய, அதாவது ஜெயில இருக்கக்கூடிய நபர்களோ அல்லது ஹோம்ல இருக்கக்கூடிய நபர்களோ, 18 வயசுக்கு உட்பட்ட குற்றம் செய்த நபர்களோ அல்லது மனநல மருத்துவமனையில இருக்கிறவங்களோ, இவங்க எல்லாமே ஃப்ரீ லீகல் எய்டை ஆக்சஸ் பண்ணி உங்களுக்கு வழக்கை தொடுக்கவும் செய்யலாம் அல்லது இருக்கிற வழக்கை நடத்தவும் சொல்லலாம்.